நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல இன்னைக்கு பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் ஃபுல்லாவே பார்க்க போறாங்க. அதுவும் கம்மியான பட்ஜெட்ல. ஸ்கார்பியோலாம் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. ஆமாங்க, ரொம்ப கம்மியான பிரைஸ்ல ஸ்கார்பியோ, பொலிரோ எல்லாமே வண்டி வந்திருக்குது. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட் வண்டிகள், தரமான வண்டிகள் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற வண்டி என்ன பாத்தீங்கன்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ தாங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எஃப்சி எல்லாமே கரண்ட்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு நாலுமே அலாய் வீல்ஸ் போட்டிருக்காங்க. ஒயிட் கலர்ல வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கும். சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. டச் ஸ்கிரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததா பார்க்க போறது மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், சாரி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் ஸ்கார்பியோங்க. வண்டியோட அவுட்டர் லுக் பாருங்க, கிரீன் கலர்ல வண்டி வந்திருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒன் இயர் இன்சூரன்ஸ் எல்லாமே வண்டியில உங்களுக்கு போட்டு கொடுத்துடலாம். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே நியூ சீட் கவர் போட்டுருக்காங்க. அது மட்டும் இல்ல, வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தருவோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvannanathapuram, Tenkasi மாவட்டம். அடுத்ததா பார்க்க போறது ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் ஸ்கார்பியோங்க. வண்டி நம்பர் கூட பாருங்க, ஃபேன்சி நம்பர்ல இருக்கு, ஒன்பதாயிரம். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா நாலு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்லாவே இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸும் ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததா ஒரு சூப்பரான குவாலிட்டியில ஒரு பொலிரோங்க. ஆமாங்க, வண்டி சிங்கிள் ஓனர்ல சூப்பர் குவாலிட்டியில இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா பம்பர், ஃபோக் லேம்ப், light எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. வண்டியில எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. பாடி ஸ்டிக்கர், ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. ஃப்ளோர் மேட், சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வண்டியில இருக்கு. அப்போசர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வண்டியில உங்களுக்கு நாலு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு model, number of owner single owner கண்டிஷன்ல இருக்கு. ரிஜிஸ்ட்ரேஷன் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தான் பண்ணிருக்காங்க. இது ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் செல்ல விட்டுருக்காரு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துக்கி காசுல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்றவங்க. அதுவுமே நெகோஷியபிள் பண்ணியே கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காரு. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிச்சுன்னா கஸ்டமர் பேசி எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி நாலு மாடல் லோ மாடல் ஸ்கார்பியோங்க. ஆமாங்க, வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு. எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒன் இயர் கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியோட நம்பர் கூட நல்ல நம்பர் தாங்க.
இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க. அடுத்ததா ஒரு பொலிரோ, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் பொலிரோ. வண்டியில உங்களுக்கு எஃப்சி எல்லாமே கரண்ட்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல தாங்க இருக்கு. எஃப்சி பாத்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்ல இருக்கு. இன்சூரன்ஸ் ஒரு சிக்ஸ் மந்த் கரண்ட்ல இருக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. வண்டியில ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டிக்கு இந்த சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் சாரி மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சொல்றாங்க. அதுவுமே நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியோட டயர் பாயிண்ட்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. அடுத்ததா ஒரு ரெண்டாயிரத்தி மூணு மாடல் குவாலிஸ்ங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி மூணு எஃப்சி எல்லாமே உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அடுத்ததா ஒரு குவான்டோ, ரெண்டாயிரத்தி பதிமூணு model Mahindra Quanto C eight top model வண்டி. வண்டியில உங்களுக்கு ஏர் பேக், அலாய் வீல்ஸ் எல்லாமே வண்டியில வந்துடும். ஏசியோ சூப்பரா இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும். வண்டியில மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. நாலு விண்டோ, பவர் விண்டோ, ரெண்டு ஏர் பேக் வந்துடும். இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே இருக்கு. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. செவன் சீட்டர்ல லோ பட்ஜெட்ல அதிக மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க மஹேந்திரா குவான்டோ. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததா ஒரு செவர்லெட் என்ஜாய் மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டு ரெண்டுமே பிராண்டட் நியூ டயர் போட்டுருக்காங்க. வண்டியில இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பதின- பதினஞ்சாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்து பார்க்க போற வண்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு டாடா வெஞ்சருங்க. வெஞ்சர் வண்டி இன்ஜினும் சூப்பரா இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தாலே தெரியும். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துரும். வண்டியோட இன்டீரியர் காமிக்கிறோம் பாருங்க. உங்களுக்கு எயிட் எயிட் சீட்டர் வண்டி. அது மட்டும் இல்ல, வண்டியில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சீட் எல்லாமே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பேர் அசால்ட்டா போகக்கூடிய வண்டி. ரூஃப் ஏசி எல்லாமே வண்டியில இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்துவிக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தாங்க. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு டாடா வெஞ்சர். இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். அடுத்ததா ஒரு மாருதி சுசுகில ஆம்னிங்க. மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்டர் லுக் பார்த்தோம். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட இன்டீரியர் பாருங்க. சீட் கவர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்கு. தென்காசி மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க சொல்ற பிரைஸ் எல்லாமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்தா மட்டுமே உங்களுக்கு ரேட் எல்லாமே எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டாவே பண்ணி தருவோம்.